கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
மாபெரும் ஐசிசி டி டுவெண்ட்டி போட்டிகள் இப்போ தான் நடந்து முடிஞ்சிருக்கின்றன. யார் வின்னர் அப்படின்னு பார்த்ததில் இந்திய அணி வின்னர் ஆகியிருக்காங்க. கடந்த காலத்தில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி, ராகுல் டிராவிட் இவங்க மூணு பேர்த்துக்கும் சிறப்பான ஒரு அங்கீகாரமாக இருக்கும்னு சொன்னோம். அதன்படியே ஜெயிச்சு அந்த வெற்றி களிப்பே இன்னும் முடியல. அது அடங்குறதுக்கு முன்பாகவே தற்சமயம் வந்து வேறு போட்டிகள் வந்திருக்கிறது. இது டிராவிட்டை பொறுத்தளவுக்கு இது ஓய்வு பெறக்கூடிய நல்ல தருணம் அப்படிங்கிறதுனால சிறப்பாகவே இதோட போதும்னு முடிச்சுக்கிட்டார். இருந்தாலும் இப்போ அதுக்குள்ளே இந்தியா ஒரு அஞ்சு டி டுவெண்ட்டியில் விளையாட இருக்கிறது ஜிம்பாப்வேவை எதிர்த்து ஜிம்பாப்வே நாட்டுக்கு போய். இதில் வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய சாம்சன், ஜெய்ஸ்வால், சிவம் தூபே போன்றோருக்கு பதிலாக ஜித்தேஷ் சர்மா, ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் அபிஷேக் சர்மாலாம் பேர் அறிவிக்கப்பட்டாங்க. முதல் ரெண்டு போட்டியில் இவங்க ஆடுவாங்க, அதுக்கப்புறம் இவங்க போய் ஜாயின் ஆகிக்குவாங்கங்கிறது தான் இந்திய அணி நிர்வாகத்திலிருந்து இதுவரை சொல்லப்பட்டிருக்க தகவலாக இருக்கிறது. இந்தியா ஜிம்பாப்வே ரெண்டுமே ஃப்ரெஷ் அணிகள் போல தான் மோதுகிறது. அப்போ இதில் எந்த அணி வெற்றி பெறுங்கிறது தான் நமக்கு கேள்வியாக இருந்தது. இருந்தாலும் ஜிம்பாப்வேயை பொறுத்தளவுக்கு சிக்கந்தர் ராஜா, கிளேவ் மதானா, அடுத்து தாய்வன்ஷே மருமணி, வெஸ்ஸல்லி மத்வேரா, டெண்டாய் சத்ரா, லூகே ஜான்வே, பிரைன் பென்னட் இவங்கெல்லாம் அந்த அணிக்காக பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்கில் கொஞ்சம் சிறப்பாக செயல்படுவாங்கன்னு தெரிகிறது. அதே போல் இந்தியாவை பொறுத்தளவுக்கு சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, ருதுராஜ் கெய்க்வாட், ரிங்கு சிங், ரவி பிஷ்னாய், ஆவேஸ் கான், கலீல் அகமது இவங்கெல்லாம் தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாக செயல்படுத்தி அணிக்காக வெற்றி தேடுவது தருவதற்கு முயல்வாங்க. என்ன இருந்தாலும் இந்திய அணி வெற்றி பெறுமா அப்படின்னு தான் கேள்வி வந்தது. இந்தியாவுடைய உதயாதிபதி மதி போய் ஆறாம் இடத்துல இருக்கிறது இந்திய அணிக்கு கொஞ்சம் குழப்பம், தடை. ஜிம்பாப்வேயுடைய அதிபதி மந்தன் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து தன்னை நோக்கி வருவது பலம். இருந்தாலும் மந்தன்றதுனால அவங்களும் ரொம்ப சுறுசுறுப்பாக விளையாட முடியாது, போராட்டமாக தான் இருக்கும். அடுத்து இந்தியாவுடைய லாபஸ்தானத்தில் மால் விரையாதிபதி போய் உட்கார்ந்துருக்கிறது சரியில்லை. அப்போ இந்தியாவுடைய வெற்றியில் சில தடைகள் காட்டுது. இவங்களுடைய ஜிம்பாப்வேயுடைய லாபஸ்தானத்தில் பாம்பு, உச்ச பாம்பு இருக்கிறது எதிர்பாராத விதமாக வெற்றி வாய்ப்புக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. ஆனாலும் லாபஸ்தானாதிபதி சேய் பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வேவுக்கு எட்டாம் இடத்துல சங்கடங்களையும் போராட்டங்களையும் தருது. இந்தியாவுடைய லாபஸ்தானாதிபதி புகர் பார்த்தீங்கன்னா உச்ச பலத்தில் இருக்கார். ஏன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது, லாபஸ்தானம் வெற்றி ஸ்தானம் நல்லா இருக்குது. அப்போ இந்தியா இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, முதல்ல வேகமாக ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்து ஒரு சின்ன சரிவை சந்தித்து அதில் நல்லா ஈடு கொடுத்து ஜிம்பாப்வே பண்ணி அதில் மீண்டு வந்து ஜெயிக்கிறதுக்கான அமைப்பு தான் இந்திய அணிக்கு இருக்கிறதாக இந்த ஜாமுக்குள் சுட்டி காட்டுதான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ ஏன்னா சேய் வந்து நோக்கி வருவது இந்திய அணிக்கு கூடுதல் பலம்தான். அப்போ லாபாதிபதி உச்சமாக இருக்கிறது, அதுவும் பாக்கியஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறது, வெற்றிக்கான பாக்கியம் அதிர்ஷ்டங்கிறது இன்றைக்கி இந்திய அணியை பொறுத்தளவுக்கு இருக்குது. அதனால் அவங்களும் லேசுப்பட்ட அணி இல்லை, கொஞ்சம் டஃப்பும் கொடுப்பாங்க, ரொம்ப எளிதாக விட்டு கொடுக்க மாட்டாங்கங்கிறது இதிலேருந்து தெள்ள தெளிவாக தெரிகிறது. அப்போ முதல் டி டுவெண்ட்டி போரியை பொறுத்தளவுக்கு சுப்மன் கில்லின் தலைமையிலான அணி வெற்றி பெறும். அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.